மக்களே வணக்கம் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே ரைட் மக்களே, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒன்றும் இல்லை மக்களே, எங்கள் வீட்டில் இன்றைக்கி சண்டே என்ன பேசணும்னு உங்களுக்கு பார்த்து காட்டுற பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் பாறை மீன் தான் வாங்கியிருக்கிறோம். ஆமாம் மக்களே, பாறை மீன்னா கீழே சைடில் கொடுக்குறோம் பாருங்கள். இதோ இந்த மீன் தான், இந்த மீன் தான் இன்றைக்கி வாங்கியிருக்கிறோம். இந்த மீனை வந்து சில பேர் வந்து சொல்லுவாங்க, சில ஊர்லெல்லாம் சொல்லுவாங்க இந்த மீன் பேர் வந்து பாறை மீன் சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் ஊரில் இந்த மீன் பேர் வாவல் மீன். ஓகே, நாங்கள் வந்து சொல்கிறது வந்து எங்கள் ஊரில் வாவல் மீன். உங்கள் ஊரில் என்ன மீன் சொல்லுவீங்க இந்த மீனுக்கு? இதோ இந்த மீனுக்கு என்ன பேர் சொல்லுவீங்க? உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவாங்கன்னு சொல்லுங்கள், அது கமெண்டில் போட்டு விடுங்க. ஓகே மக்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான். இனி வந்து நம்ம சேனலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா வீட்டில் நடக்கிற வீடியோ எல்லாமே இனிமேல் ரெகுலராக வரும். அது போக உங்களுக்கு சமையல் வீடியோ வரும், வெளியே போய் ஏதோ வீடியோ எடுத்தாலும் அதுவும் போடுவேன், எல்லாமே கலந்து வரும். அதுதான் நம்ம சேனலோட ஸ்பெஷல். சும்மா ஒன்று மட்டும் போட்டு உங்களை போர் அடிக்க விட மாட்டேன், சகலத்தையும் போடணும். அதான் என்னோடய இது. உங்களை என்டர்டைன்மெண்ட்டாக இருக்க வைக்கணும். நம்ம சேனல் பார்த்தா சூப்பர்னு அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி வீடியோ போடுறதா எங்களோட சேனலின் நோக்கம். ஓகே, ஆனால் எங்கள் சேனலை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி, சேனலுக்கு வீடியோ போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏதோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, வீடியோ போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டன்னுன்னு தட்டி விட்ருங்க. ஓகே, பண்ணிருங்க நினைக்கிறேன். வாங்க மக்களே, இனி எங்களுக்கு வீடியோ அதிகமாக எங்கள் சேனலில் அதிகமாக போகலன்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் வேலை கொஞ்சம் அதிகமாக காரணமாக போட முடியல. பாருங்கள், எங்கள் சேனல் ஒரு டிஎஸ் ஆர்பிட் சேனல். இந்த சேனல் இருக்குல்லங்க, இது வந்து எங்கள் ஒய்ஃபோட சேனலு. இந்த சேனலை போய் பாருங்கள். நாங்கள் டெய்லி வியாபாரத்துக்கு போகிறது, என்னென்ன கஷ்டப்படுறோம், எப்படி வியாபாரம் பண்ணுறோம், எங்கள் வியாபாரத்தோட நிலமையில என்ன, நாங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறோம், எல்லாத்தையுமே நாங்கள் வெளிப்படையாக நாங்கள் போடுறோம். ஓகே மக்களே, இந்த சேனலை போய் பார்த்தீங்கன்னா தெரியும், டிஎஸ் ஆர்பிட் யூடியூப் சேனல் எங்கள் ஒய்ஃபோட சேனல் தான். இந்த சேனலை பாருங்கள். அதில் நாங்கள் டெய்லி வியாபாரத்துக்கு போகிற வீடியோ, என்னென்ன போய் எவ்வளோ கஷ்டப்படுறோம், என்னென்ன பண்ணுறோம், எங்களுடைய எவ்வளோ சம்பாதிக்கிறோன்னு எல்லாத்தையும் உண்மையாக நேர்மையாக போடுறோம். பாருங்கள், பார்த்து அந்த சில சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஆனால் அந்த வீடியோவில் நாங்கள் அந்த சேனலில் வந்து நாங்கள் வீடியோ போட்டுட்டு தான் இருக்கிறோம். இந்த சேனலில் போட முடிய மாட்டேங்குது மக்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீன் மசால் போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து நான் ஏற்கனவே ஒரு கரண்டி உப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். நம்ம இன்னொரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஓகே, நம்ம 1.5 ஸ்பூன் போட்டிருக்கிறோம் உப்பு. நம்ம 1 கிலோ மீனுக்கு 1.5 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறோம். சில உப்பு வந்து உப்பு அதிகமாக இருக்கும், உப்பு கம்மியாக இருக்கும். அதனால் எங்கள் உப்பு வந்து 1.5 ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ தேவையோ அளவு அந்த அளவு உப்பு போட்டுக்கங்க. இப்போ வந்து மீனை போட்டுக்கலாம் மக்களே. இப்போ மீனெலாம் போட்டாச்சு, நம்ம மசால் போட்டுக்கலாம்.
நானே வெறும் மிளகாத்தூள் தான் போடுறேன், பார்த்துங்க. அளவாக தான் போடுறேன். ஏன்னா என் குழந்தைங்களுக்கு வந்து காரம் அதிகமாக போட சாப்பிட்டா பிடிக்காது சொல்லி அளவாக தான் போடுறேன். நான் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருப்பேன். நீங்கள் ஒரு தேவை எவ்வளோ தேவையோ உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கங்க மக்களே. அடுத்தது 2 ஸ்பூனு மக்களே, அடுத்தது 2 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் 2 1/4 ஸ்பூன் போட்டாலும் தப்பு இல்லை தான். ஏன்னா மசாலுக்கு வந்து கலர் கொடுக்குறதே இந்த மஞ்சத்தூள் தான். உடம்புக்கு ரொம்ப நல்லது. மஞ்சள் கிருமிநாசினி, அந்த மீனில் இருக்கிற அந்த கிருமியெலாம் அழிக்கும். அதனால தான் ஒரு 2 1/4 ஸ்பூன் போட்டிருக்கிறேன் மஞ்சத்தூள். மக்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் கணக்காக நம்ம மல்லித்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா மல்லித்தூள் வந்து நம்ம 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா அது வந்து மொறுமொறுப்பு கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம 2 ஸ்பூன் போடுறோம். ஓகே, மொறுமொறுப்புக்காக மல்லித்தூள் வந்து மொறுமொறுப்பு கிடைக்கும். அதுக்காக நம்ம 2 ஸ்பூன் போட்டிருக்கிறோம். ஓகே, இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இருங்க மக்களே, நான் கிளறி முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா நானே தான் வீடியோ எடுக்கிறேன், அதனால தான். மக்களே இங்கே பாருங்கள், மசாலா போட்டு நல்லா கிளறியாச்சு பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா மசாலா போட்டு எவ்வளோ அழகாக கிளறி எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் மசாலா. அவ்வளோதான் மக்களே. உப்பு மட்டும் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். வந்து பார்த்துட்டிங்கன்னா மசாலு வந்து நம்மளுக்கு கிளறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி கிளறலாம், எண்ணெய் ஊற்றி கலக்கலாம். மசாலா வந்து நம்ம கலக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி கலக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம தண்ணி ஊற்றி லைட்டாக தண்ணி ஊற்றி கலக்கலாம். எண்ணெய் ஊற்றி கலக்குனிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து லைட்டாக தண்ணி தெளித்து தான் கலரிக்கிறேன். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கங்க. இல்லை எண்ணெய் ஊற்றி கலரினீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் லைட்டாக தான் மசாலா போட்டிருப்பேன். ஏன்னா எங்கள் குழந்தைங்களாம் சாப்பிடுவோம், காரம் அதிகம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் பாருங்கள். ஓகே மக்களே, இப்போ நல்லா வந்து மசாலா போட்டாச்சு. மசாலா போட்டாச்சு, பார்த்துருப்பீங்க. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா மசாலா போட்டாச்சு, பார்த்துருப்பீங்க. ஓகே மக்களே, இது வந்து ஒரு அரை மணி நேரமாக ஒரு மணி நேரமாக ஃப்ரிட்ஜில் ஊற வச்சு இல்லை வெயில காய வச்சு வறுத்தீங்கன்னா அருமையாக இருக்கும். நான் வறுக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஓகே மக்களே, மக்களே வாங்க மக்களே, நம்ம இப்போ மீன் வறுக்க ஆரம்பிச்சிடலாம். வாங்க பாருங்கள், நம்ம மீன் வந்து ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம தவாவில் போட்டுக்கலாம் பாருங்கள். நான் சன்னமாக அறுத்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன். பீஸ்லாம் சன்னமாக போட்டிருக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், வேகு டக்குன்னு பாருங்கள். ஓகே மக்களே, இப்போ போட்டிருக்கிற வெந்ததுக்கப்புறம் நம்ம காட்டுறேன்.
பாருங்கள் மக்களே, இப்போ திருப்பி போடும்போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் மக்களே. இப்போ நம்ம ஒரு பக்கம் வெந்துருச்சு பாருங்கள், திருப்பி போட்டுக்கலாம் வாங்க மக்களே. இதுக்கு வந்து மூலிகை மசால் போட்டு நான் வறுப்பேன். இன்றைக்கி அதை நான் போட முடியல, டைம் ஆயிடுச்சுனால. இன்னொரு நாள் உங்களுக்கு மூலிகை மசால் போட்டு வறுத்து காட்டுறேன். இது எப்படின்னு பாருங்கள், அது இதோட அருமையாக இருக்கும் மக்களே. யார் யாருக்கு அந்த மசால் போடணுமா என்னங்கிறது கமெண்டில் சொல்லுங்கள். அந்த மாதிரி ஒரு வீடியோ எடுத்து போடணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், திருப்பி விட்டாச்சு, எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். யார் யாருக்கு மீன் இந்த மாதிரி வறுத்தா பிடிக்கும் கமெண்டில் சொல்லுங்கள் மக்களே. பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது. ஓகே மக்களே, இது நல்லா வேகட்டும். மக்களே பாருங்கள், நம்மளுக்கு ஃபைனலாக மீன் வறுவல் ரெடி. பாருங்கள், அப்படியே கொஞ்சம் தவாவில் போட்டு வறுத்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது மக்களே. முடிஞ்சளவு வடசட்டியில் போட்டு எண்ணெய் ஊற்றி வறுக்கிறதோட இந்த மாதிரி தவாவில் போட்டு வறுத்திங்கன்னா எண்ணெயும் மிச்சமாகும், டேஸ்ட்டும் கிடைக்கும். முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இப்போ வந்து இப்படி ஓரமாக தள்ளி விட்டிங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் வடிஞ்சிரும். எண்ணெய் வடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து காட்டுற பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே மக்களே, இப்போ உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அடுத்த ரவுண்டு நாங்கள் போட்டு. ஓகே மக்களே, இப்போ எடுத்து உங்களுக்கு காட்டுற மாதிரி. மக்களே பாருங்கள், ஃபைனலாக நம்மளுக்கு மீன் வறுவல் ரெடி. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வாங்க இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். வாங்க நம்ம மீன் இப்போ வறுவலை சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள் மக்களே, எவ்வளோ அழகாக மொறு மொறு மொறுன்னு வந்திருக்குது. ஆஹா, மசாலா அருமையாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. ஆனால் உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது. அதனால தான் நாங்கள் முதல்ல கொஞ்சம் வறுத்து பார்த்து சாம்பிள் பார்த்துருக்குறோம். வேணால் நாங்கள் மறுபடியும் உப்பு போட்டுக்குவோம். ஓகே மக்களே, பாருங்க, பீஸ்லாம் ரொம்ப சின்னதாக போட்டு சூப்பராக இருக்குது. இந்த பாறை மீன் இந்த மாதிரி மீன்லாம் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா போட்டால் உண்மையாக நல்லாயிருக்கும். உன்னை அடுத்த தடவை மருத்துவ குணமுள்ள மீன் வறுவல் செய்வது எப்படி, அது வந்து அடுத்த வீடியோவில் முடிஞ்சால் போடுவேன். அப்படி உங்களுக்கு வேணும்னா இந்த பாருங்க, கீழே நான் கொடுக்குற மாதிரி பாருங்கள், போட்டிருப்பேன்.
Darshan Shivani YouTube channel.
Okay பாருங்கள், இந்த சேனலில் வந்து அந்த மருத்துவ குணமுள்ள மீன் வறுக்கிறது எப்படின்னு போட்டிருப்பேன் பாருங்கள். ஓகே மக்களே, சூப்பர் மக்களே, சூப்பராக இருக்குது மக்களே, அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிகண்டன். பாய் மக்களே.